வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது சௌந்தர்யாராம். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழக கடற்கரை பகுதிகளில் ஒரு கோடி பனை விதைகளை விதைக்கும் திட்டம் சென்னையில் இன்று தொடக்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டில் டெங்கு நோய் தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அரசுக்கு வலியுறுத்தல். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைப்பார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உறுதி. சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கக் கோரி சென்னையில் இடைநிலை ஆசிரியர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டம். ஆசிரியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசுக்கு தேமுதிக பொருளாளர் பிரேமலதா வலியுறுத்தல். தமிழகத்தை உலுக்கிய வாச்சாத்தி சம்பவத்தில் தண்டனைக்கு உள்ளானவர்களின் மேல் முறையீட்டு வழக்குகள் தள்ளுபடி. தருமபுரி நீதிமன்றம் வழங்கிய தண்டனையை உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. உளுந்தூர்பேட்டை அருகே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் தீ விபத்தில் உயிரிழப்பு. படுகாயமடைந்த இரண்டு பேர் மருத்துவமனையில் அனுமதி, போலீசார் விசாரணை. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் வேலை வாங்கித் தருவதாக கூறி பல லட்சம் ரூபாய் மோசடி. பெண் உட்பட மூன்று பேர் மீது காரைக்கால் மாவட்ட எஸ் பி அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார். சென்னையில் பெய்த கனமழையால் கத்திப்பாரா பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல். வானில் வட்டமடித்த பத்து விமானங்களின் வருகை புறப்பாடு தாமதமானதால் பயணிகள் அவதி. மத்திய அரசின் சங்கல்ப் சப்தாஹ் திட்டம் இன்று டெல்லியில் தொடங்கி வைக்கிறார் பிரதமர் மோடி. அமெரிக்காவின் நியூயார்க்கில் கொட்டி தீர்த்த கனமழை. நகரை மழை வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை கடும் பாதிப்பு. ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரையொட்டி பயிற்சி ஆட்டம். கவுஹாத்தியில் இன்று பிற்பகல் இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதல். இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு பனைமரத் தொழிலாளர்கள் நல வாரியத்தின் சார்பில் கடற்கரை பகுதியில் ஒரு கோடி பனை விதைகளை விதைக்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் மற்றும் தமிழ்நாடு பனைமர தொழிலாளர்கள் நல வாரிய தலைவர் நாராயணன் ஆகியோரிடமும் முதலமைச்சர் ஸ்டாலின் பனை விதைகளை வழங்குகிறார். விருதுநகரில் உள்ள காமராஜர் நினைவு இல்லத்திற்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வருகை தந்தார். தென் மாவட்டங்களில் ஆளுநர் ரவி இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இதன் ஒரு பகுதியாக விருதுநகருக்கு வருகை தந்த அவர் அங்கு காமராஜர் நினைவு இல்லத்திற்குச் சென்று சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அரசு மருத்துவமனையில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அறுவை சிகிச்சை அரங்கு, மருந்தகம், சமையல் கூடம் உள்ளிட்ட இடங்களை ஆய்வு செய்த அமைச்சர் நோயாளிகளிடம் கலந்துரையாடினார். அப்போது முப்பது ஆண்டுகள் பழமையான எக்ஸ்ரே இயந்திரம் செயல்படாமல் இருப்பதைக் கண்ட அமைச்சர் உடனடியாக புதிய எக்ஸ்ரே இயந்திரம் வழங்க டி எம் எஸ்-க்கு செல்போனில் அழைத்து உத்தரவிட்டார்.
தமிழ்நாட்டில் டெங்கு நோய் தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். மாநிலம் முழுவதும் டெங்கு காய்ச்சல் பரவி வருவதாகவும் இதனால் மக்கள் அச்சத்தில் உள்ளதாகவும் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். அதிமுக ஆட்சிக் காலத்தில் டெங்கு காய்ச்சல் பரவியபோது சிறப்பு முகாம்கள் நடத்தி நோய் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டு மாதங்களில் எத்தனை சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டது என்பதை மக்களிடம் அமைச்சர் மா சுப்பிரமணியன் விளக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் ஆயிரம் இடங்களில் காய்ச்சல் முகாம்களை நடத்த சுகாதாரத்துறை தரப்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. வீடு வீடாகச் சென்று டெங்கு, ஃப்ளூ காய்ச்சல் தொடர்பாக ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் கொசு, புழுதி உற்பத்தியாகும் இடங்களை கண்டறிந்து கொசு ஒழிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் மாவட்ட நிர்வாகி சுகாதாரத்துறை அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே டெங்கு காய்ச்சல் பாதிப்பை கண்காணிக்க சிறப்பு அதிகாரிகளை நியமனம் செய்து பொது சுகாதாரத்துறை இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி நாற்பத்தைந்து சுகாதார மாவட்டங்களுக்கு கண்காணிப்பு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மதுரை எய்ம்ஸ் கட்டி முடிக்க இன்னும் எத்தனை ஆண்டுகளாகும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், முன் டெண்டரில் பங்கேற்கும் நிறுவனங்களுக்கான விண்ணப்ப கால அவகாசத்தை மத்திய அரசு மூன்றாவது முறையாக நீட்டித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஒற்றை செங்கலை வைத்து நான்கு ஆண்டுகள் கடந்த பிறகும் முன் டெண்டருக்கே இத்தனை கால தாமதம் ஆகியது என்றால் மருத்துவமனையை கட்டி முடிக்க இன்னும் எத்தனை ஆண்டுகளாகும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கும் மத்திய அரசுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என்றும் உதயநிதி குறிப்பிட்டுள்ளார். திமுக விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைப்பது உறுதி என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், கட்டுமான பணிகளுக்கான ஒப்பந்த புள்ளி கோருவதும் அதற்கான அவகாசத்தை நீட்டிப்பதும் வழக்கமான நடைமுறைதான் என்று குறிப்பிட்டுள்ளார். மதுரையில் வேளாண் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்ற திமுகவின் தேர்தல் வாக்குறுதி இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்பதை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு நினைவு ஊட்டுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டெல்லியில் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் அவசர கூட்டம் அதன் தலைவர் ஹல்தார் தலைமையில் நடைபெற்றது. கூட்டம் தொடங்கிய சில நிமிடங்களில் தமிழ்நாடு, கர்நாடகா அதிகாரிகளிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. கர்நாடகா அணைகளின் ஐம்பது டி எம் சி நீர் இருப்பதால் தங்களுக்கு பனிரெண்டாயிரத்து ஐநூறு கன அடி நீர் திறக்க வேண்டும் என்று தமிழக அரசும், தற்போதைக்கு தண்ணீர் திறக்க முடியாது என்பதால் பத்து நாட்கள் காத்திருக்க வேண்டும் என்று கர்நாடக அரசும் முறையிட்டன. இரண்டையும் நிராகரித்த காவிரி மேலாண்மை ஆணையம் தமிழ்நாட்டிற்கு வினாடிக்கு மூன்றாயிரம் கனஅடி வீதம் அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரை தண்ணீர் திறக்க கர்நாடக அரசுக்கு உத்தரவிட்டது. சென்னை தலைமைச் செயலகத்தில் சாலை பணிகளின் நிலை தொடர்பான ஆய்வுக் கூட்டம் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா தலைமையில் நடைபெற்றது. சென்னையில் நிரந்தர சாலை வெட்டு சீரமைப்பு பணிகளை அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்குள் முடிக்குமாறு தலைமைச் செயலாளர் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் சமூக வலைதளங்களில் பெறப்பட்ட சாலை வெட்டு சீரமைப்பு, பழுதான சாலைகள், கழிவுநீர் நீக்கம் புகார்கள் மீதான நடவடிக்கைகள் குறித்து அந்தந்த துறைக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றும் சிவ்தாஸ் மீனா உத்தரவிட்டுள்ளார்.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பெய்த கனமழையால் கத்திப்பாரா பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அங்கு மின்சார கேபிள் புதைக்கும் பணிகள் அமைத்து நடைபெற்று வருகின்றன. இதனால் மீனம்பாக்கம் பகுதியில் இருந்து ஈக்காட்டுத்தாங்கல் வரையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் ஊர்ந்து சென்றதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமம் அடைந்தனர். கிண்டியில் இருந்து வேளச்சேரி செல்லக்கூடிய சாலையில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. கனமழை காரணமாக தரையிறங்க முடியாமல் விமானங்கள் வானில் வட்டமடித்தன. பத்து விமானங்களின் வருகை புறப்பாடு தாமதமானதால் பயணிகள் அவதிக்கு ஆளாகினர். சென்னை எழும்பூரில் உள்ள தமிழ்நாடு காவல் அருங்காட்சியகத்தின் இரண்டாம் ஆண்டு நிறைவு விழா வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. விழாவில் மூத்த தபால் துறை அதிகாரி சாருகேசி தமிழ்நாடு காவல் அருங்காட்சியகத்தின் சிறப்பு தபால் அட்டை மற்றும் தபால் உரையை வெளியிட டிஜிபி சங்கர் ஜிவால் அதனை பெற்றுக் கொண்டார். இந்தியாவில் வேறு எங்கும் இல்லாத அளவில் காவல்துறைக்கு என்று தனி அருங்காட்சியகம் இங்கு இருப்பது தனி சிறப்பாக உள்ளது என்று சங்கர் ஜிவால் கூறியுள்ளார். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கக் கோரி சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள கல்வித்துறை வளாகத்தில் இடைநிலை ஆசிரியர்கள் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் தொடக்க கல்வி இயக்குநர் கண்ணப்பன் இடைநிலை ஆசிரியர் சங்க நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் எந்த முடிவும் எட்டப்படாத நிலையில் இன்று அமைச்சருடனான பேச்சுவார்த்தைக்கு அழைத்துச் செல்வதாக இயக்குநர் உறுதியளித்துள்ளதாக ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் தெரிவித்துள்ளார். இதனிடையே சென்னையில் மழை பெய்து வரும் நிலையில் ஏராளமான ஆசிரியர்கள் போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். சென்னை கல்வித்துறை வளாகத்தில் சம வேலைக்கு சம ஊதியம் கோரி போராட்டம் நடத்தும் ஆசிரியர்களை சந்தித்து தேமுதிக பொருளாளர் பிரேமலதா ஆதரவு தெரிவித்துள்ளார். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா, தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதியை முதலமைச்சர் ஸ்டாலின் நிறைவேற்ற வேண்டும் என்றும் ஆசிரியர் தகுதித் தேர்வு முடிந்தவர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். மேலும் இந்த விவகாரத்தில் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஆசிரியர்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தை உலுக்கிய வாச்சாத்தி சம்பவத்தில் தருமபுரி மாவட்ட நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. தருமபுரி மாவட்டம் வாச்சாத்தி மலை கிராமத்தில் சந்தன மரங்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக கூறி கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு ஜூன் இருபதாம் தேதி காவல்துறை, வனத்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் சோதனை நடத்தினர். அப்போது கிராமத்தில் இருந்த இளம் பெண்கள் பதினெட்டு பேரை அதிகாரிகள் பாலியல் வன்கொடுமை செய்ததாக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக இருநூற்று அறுபத்து ஒன்பது அதிகாரிகள் மீது பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டதும் அதில் ஐம்பத்து நான்கு பேர் இறந்த நிலையில் மீதமுள்ள இருநூற்று பதினைந்து பேருக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தருமபுரி நீதிமன்றம் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. இதனை எதிர்த்து தண்டனைக்கு உள்ளானவர்கள் மேல்முறையீடு செய்த நிலையில் கிட்டத்தட்ட பனிரண்டு வருடங்களுக்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்ற மேல்முறையீட்டு வழக்குகள் அனைத்தையும் தள்ளுபடி செய்து அவர்களின் தண்டனையை உறுதி செய்துள்ளது. சென்னை சைதாப்பேட்டையில் பெட்ரோல் பங்க் மேற்கூரை திடீரென்று இடிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிழக்கு ஜோன் சாலையில் உள்ள ஒரு பெட்ரோல் பங்கின் மேற்கூரை பலத்த காற்றுடன் பெய்த மழை போது திடீரென்று இடிந்து விழுந்தது. அங்கு இருந்த எட்டு பேர் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். அருகில் இருந்தவர்கள் நான்கு பேரை மீட்டுள்ளனர். விரைந்து சென்ற தீயணைப்புத் துறையினர் இடிபாடுகளை தூக்கி மேலும் சிலரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த ஒருவர் உயிரிழந்தார்.
உளுந்தூர்பேட்டை அருகே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய், இரண்டு மகள்கள் உட்பட நான்கு பேர் தீ விபத்தில் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உளுந்தூர்பேட்டையை அடுத்த நத்தாமூர் கிராமத்தைச் சேர்ந்த பொன்னுரங்கன் என்பவரின் மகள் திரவியம் கடந்த சில ஆண்டுகளாக மனநிலை சரியில்லாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. நேற்றிரவு திரவியமும் அவருடைய மகள்களான ரியாஷினி, விஜயகுமாரி ஆகிய இருவரும் உடல் முழுவதும் தீப்பற்றிய நிலையில் உயிருக்கு போராடியுள்ளனர். இதனைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த பொன்னுரங்கன் மற்றும் அவருடைய சகோதரர்கள் விஜயகுமார், சதானந்தம் ஆகியோர் அவர்களை காப்பாற்ற முயன்றுள்ளனர். ஆனால் திரவியமும் அவருடைய இரண்டு மகள்களும் உடல் கருகி உயிரிழந்தனர். காப்பாற்ற முயன்ற பொன்னுரங்கன் மூச்சுத் திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தார். படுகாயமடைந்த விஜயகுமார், மூச்சுத் திணறல் ஏற்பட்ட சதானந்தம் ஆகியோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் வேலை வாங்கித் தருவதாக கூறி பல லட்சம் ரூபாய் மோசடி செய்துவிட்டதாக பெண் உட்பட மூன்று பேர் மீது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் செய்துள்ளனர். காரைக்காலில் உள்ள தனியார் செவிலியர் பயிற்சிக் கல்லூரியில் படிக்கும் நிஷா என்பவரின் தந்தை நீலமேகம் அதே கல்லூரியில் படிக்கும் சில மாணவிகளுக்கு ஜிப்மரில் வேலை வாங்கித் தருவதாக கூறி பணம் வசூலித்ததாக கூறப்படுகிறது. நீலமேகமும் திருநள்ளார் பகுதியைச் சேர்ந்த காயத்ரியும் சேர்ந்து புதுச்சேரியைச் சேர்ந்த ஜானகிராம் என்பவர் மூலமாக வேலை வாங்கித் தருவதாக கூறி பணம் வசூலித்துள்ளனர். ஜிப்மர் பெயரில் பணி நியமன ஆணை, அடையாள அட்டை ஆகியவற்றை மாணவிகளிடம் கொடுத்துள்ளனர். மாணவிகள் ஜிப்மருக்கு நேரில் சென்று பணி நியமன ஆணையை காண்பித்தபோது அவை போலியானவை என்று தெரியவந்து அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதையடுத்து பாதிக்கப்பட்ட மாணவிகள் காரைக்கால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் அருகே அரசு பேருந்தும் காரும் மோதி விபத்துக்கு உள்ளானது. இதில் முருகன் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் மற்றொருவர் படுகாயங்களுடன் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கார் ஓட்டியபோது கீழே விழுந்த செல்போனை எடுக்க முருகன் குனிந்தபோது கார் கட்டுப்பாட்டை இழந்ததாக கூறப்படுகிறது. உயிரிழந்த முருகன் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பரபரப்பை ஏற்படுத்திய ஆழ்வார்குறிச்சி எஸ் ஐ வெற்றிவேல் கொலை வழக்கின் முக்கிய குற்றவாளி என்பது குறிப்பிடத்தக்கது. சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் கொலை வழக்கில் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் புதுக்கோட்டை மாவட்டம் பள்ளத்துப்பட்டியில் ஆடு திருடிச் சென்ற கும்பலை தடுத்து நிறுத்திய சிறப்பு உதவி காவல் ஆய்வாளர் பூமிநாதனை இரண்டு சிறுவர்கள் உட்பட மூன்று பேர் வெட்டிக் கொன்றனர். இது தொடர்பாக கைதான மணிகண்டன் மீதான வழக்கு புதுக்கோட்டை அமர்வு நீதிமன்றத்திலும், இரண்டு சிறுவர்கள் மீதான வழக்கு சிறார் நீதிமன்றத்திலும் விசாரிக்கப்பட்டு வந்தது. நாற்பத்தேழு சாட்சிகள் மற்றும் சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்த பின்பு மணிகண்டன் மீதான வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனையும் இரண்டு பிரிவின் கீழ் ஒன்பது ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் இருபத்தைந்தாயிரம் அபராதமும் விதித்து நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். அப்போது நாட்டை ராணுவத்தினரும் வீட்டை காவல்துறையினரும் பாதுகாப்பதாக நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய விண்வெளி ஆய்வு மையத்தை பார்வையிட சென்னை அரசு பள்ளி மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். விஞ்ஞானி சிவதாணுப்பிள்ளை அகத்தியர் விண்வெளி அறிவியல் குழுமம் சார்பில் ஆன்லைன் மூலமாக ஏவுதள அறிவியல் பயிற்சி கடந்த ஆண்டு தொடங்கியது. இதில் பல்வேறு கட்ட தேர்வுகளுக்கு பின்னர் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த எழுபத்தைந்து மாணவ மாணவிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இதில் தாம்பரம் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் ஆறு பேரும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் இரண்டு மாணவர்களுக்கு நிதியுதவி கிடைக்கப் பெறாத சூழலில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி நான்கு லட்சம் ரூபாய் நிதி வழங்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து முதல் கட்டமாக ஐம்பது மாணவர்கள் மற்றும் பத்து ஆசிரியர்கள் ரஷ்யாவிற்கு புறப்பட்டுச் சென்றனர்.
மத்திய அரசின் சங்கல்ப் சப்தாஹ் என்ற திட்டத்தை பிரதமர் மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். டெல்லி பாரத் மண்டபத்தில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் பஞ்சாயத்து மற்றும் வட்டார அளவிலான மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் நிர்வாகிகளாக உள்ள மூவாயிரம் பேர் பங்கேற்கின்றனர். நாடு முழுவதும் முன்னூற்று இருபத்தி ஒன்பது மாவட்டங்களில் உள்ள ஐநூறு வட்டாரங்களில் அக்டோபர் மூன்று முதல் ஒன்பதாம் தேதி வரை சங்கல்ப் சப்தாஹ் திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்படவுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தொன்னூற்றி இரண்டு வயது மூதாட்டி கல்வி கற்பதற்காக பள்ளிக்கூடம் செல்வது அப்பகுதி மக்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. புலந்த்ஷர் பகுதியைச் சேர்ந்த சலீமா என்ற அந்த மூதாட்டி வகுப்புக்குச் சென்று சிறிய குழந்தைகளுடன் அமர்ந்து ஆர்வமுடன் பாடங்களை படிப்பதாக ஆசிரியை பிரதீபா சர்மா தெரிவித்துள்ளார். படிப்பதற்கு வயது ஒரு தடையில்லை என்று நிரூபித்துள்ள மூதாட்டி தான் இப்பொழுது பணத்தை என்ன கற்றுக்கொண்டதாகவும் தனக்கு எழும் சந்தேகங்களுக்கு ஆசிரியை எளிய முறையில் விளக்கமளித்து தீர்த்து வைப்பதாகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் கொட்டி தீர்த்த கனமழையால் வெள்ள நீர் சூழ்ந்து கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. சாலைகளில் தண்ணீர் தேங்கியதால் ஆங்காங்கே வாகனங்கள் பழுதாகி நின்றன. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. குடியிருப்புகளில் மழைநீர் புகுந்துள்ளதால் மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். அவசர கால நிலை அறிவிக்கப்பட்டு ஆங்காங்கே மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளதால் நியூயார்க் நகர மக்கள் கலக்கத்தில் உள்ளனர். ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரை முன்னிட்டு இன்று இரண்டு பயிற்சி ஆட்டங்கள் நடைபெறவுள்ளன. கவுஹாத்தியில் உள்ள பரஸ்பரா கிரிக்கெட் மைதானத்தில் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கும் போட்டியில் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதுகின்றன. அதேபோல் திருவனந்தபுரம் கிரீன்ஃபீல்ட் மைதானத்தில் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கும் மற்றொரு போட்டியில் ஆஸ்திரேலியா மற்றும் நெதர்லாந்து அணிகள் மோதுகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழக கடற்கரை பகுதிகளில் ஒரு கோடி பனை விதைகளை விதைக்கும் திட்டம் சென்னையில் இன்று தொடக்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டில் டெங்கு நோய் தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அரசுக்கு வலியுறுத்தல். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைப்பார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உறுதி. சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கக் கோரி சென்னையில் இடைநிலை ஆசிரியர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டம். ஆசிரியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசுக்கு தேமுதிக பொருளாளர் பிரேமலதா வலியுறுத்தல். தமிழகத்தை உலுக்கிய வாச்சாத்தி சம்பவத்தில் தண்டனைக்கு உள்ளானவர்களின் மேல் முறையீட்டு வழக்குகள் தள்ளுபடி. தருமபுரி நீதிமன்றம் வழங்கிய தண்டனையை உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. உளுந்தூர்பேட்டை அருகே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் தீ விபத்தில் உயிரிழப்பு. படுகாயமடைந்த இரண்டு பேர் மருத்துவமனையில் அனுமதி, போலீசார் விசாரணை. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் வேலை வாங்கித் தருவதாக கூறி பல லட்சம் ரூபாய் மோசடி. பெண் உட்பட மூன்று பேர் மீது காரைக்கால் மாவட்ட எஸ் பி அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார். சென்னையில் பெய்த கனமழையால் கத்திப்பாரா பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல். வானில் வட்டமடித்த பத்து விமானங்களின் வருகை புறப்பாடு தாமதமானதால் பயணிகள் அவதி. மத்திய அரசின் சங்கல்ப் சப்தாஹ் திட்டம் இன்று டெல்லியில் தொடங்கி வைக்கிறார் பிரதமர் மோடி.
அமெரிக்காவின் நியூயார்க்கில் கொட்டி தீர்த்த கனமழை. நகரை மழை வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை கடும் பாதிப்பு. ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரையொட்டி பயிற்சி ஆட்டம். கவுஹாத்தியில் இன்று பிற்பகல் இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெற்றன.